ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சாலினி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலையிலேயே வலிக்கிட்டாச்சு வீடியோஸ் எடுக்கிறதுக்காக. வீடியோஸ் இன்னைக்கு எது சம்மந்தமாக இருக்க போகிறோம் நண்பர்களே, அந்த ஒரு காணி சம்மந்தமாக தான் கதைக்க போகிற நண்பர்களே. வடிவா கேளுங்க. வட்டக்கச்சியில் வந்து ஒரு காணி வந்து விற்பனைக்கு உண்டு நண்பர்களே. யாருக்காவது காணி வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த வட்டக்கச்சியில் வந்து அந்த காணியை வேண்டிக்கோங்க நண்பர்களே. இப்போ நான் அந்த காணிக்கு தான் வலிக்கிட்ட நண்பர்களே. அந்த காணிக்கு போய் வீடியோஸ் எடுத்து போட போகிற நண்பர்களே. காணியை பற்றியும் காணி எப்படி இருக்குன்னு நான் அந்த வீடியோஸ் மூலமாக காட்டுவேன் நண்பர்களே. யாராவது புதுசாக வந்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. காணியை பற்றி கதைச்சி அதோட விலையை தெரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோஸுக்கு இடையிலே ஃபோன் நம்பர் போடுவோம் நண்பர்களே. ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இது சம்மந்தமாக கதைச்சு கொள்ளலாம். அடுத்தது வந்து காணி யாருக்காவது விற்கணும்னு சொன்னீங்கன்னா இந்த நம்பருக்கே கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு காணி விற்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் நண்பர்களே. காணி வாங்குறவங்களும் சரி வாங்காதவங்களும் சரி இந்த காணி இந்த வீடியோஸை முழுசாக பார்த்தா தான் தெரியும் இந்த காணி வட்டக்கச்சி காணி எப்படி இருக்குன்னு தெரியும் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. இப்போ நான் அந்த காணிக்கிட்ட வந்துட்டேன் நண்பர்களே. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் சரியா. அந்த காணிக்குள்ளே போய் காணி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே. இதுதான் அந்த ஒழுங்கை நண்பர்களே. இந்த காணி இந்த ஒழுங்கைக்குள்ளே தான் இருக்கு நண்பர்களே. ஓகே, ஒழுங்கைக்குள்ளே தான் காணி இருக்குது. இப்போ நான் காணிக்கிட்ட வந்துட்டேன். இப்போ போகிறோம் சரியா. டட்டாடோய் காணி வந்துட்டேன் நண்பர்களே. இதுதான் காணி பார்த்தீங்களா. ஒரு கேட் போட்டிருக்காங்க, ஒரு குட்டி கேட் போட்டிருக்காங்க. ஓகே, பூட்டியும் இருக்காங்க சங்கிலியால். சங்கிலியால் பூட்டி இருந்துங்க. போகிறோம். வாவ், பார்த்தீங்களா காணிங்க வடிவா இருக்குல்ல காணி. ஓணங்கள் எல்லாம் அப்படி தென்னை மரம் தான் நிற்கிது நண்பர்களே. காணியை உழுதுருக்காங்க பார்த்தீங்களா. காணியெல்லாம் உழுதுருக்காங்க நண்பர்களே, உழுது வச்சிருக்காங்க. அதெல்லாம் தென்னை மரம் நிற்கிது பாருங்க. நான் காணிக்கு வந்து வீடியோஸ் எடுக்கிறனால எனக்கு வந்து ஒரு தனி சந்தோஷம் பெறும். பாருங்க, சுத்தி தென்னை மரம் தான் நிற்கிது. நல்லா நல்லா அழகான தென்னை மரங்கள் தான் நிற்கிது நண்பர்களே. இந்த தென்னை எத்தனை தென்னை மரம் நிற்கிதுன்னு சொன்னா வந்து 37 தென்னை மரம் நிற்கிது நண்பர்களே. ஓகே, 37 தென்னை மரம் நிற்கிது. இந்தா இதுல இளநீ காய்ச்சிருக்கு. ஓகே, இதுலையும் இந்த பார்த்தீங்களா தேங்காய் தேங்காய் சில சில மரங்கள்லாம் தேங்காய் காய்ச்சிருக்கு நண்பர்களே. 37 தென்னை மரம் நிற்கிது நண்பர்களே. பாருங்க நண்பர்களே, இந்த காணிக்குள்ள வந்து சுத்தி ஆட்கள் தான் இருக்குது. நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆட்கள் இல்லையோ வந்துட்டு சுத்தி வீடுகள் தான் இருக்குது. அங்கெல்லாம் வீடுகள் தான் இருக்குது. ஓகே, இது எத்தனை ஏக்கர் காணின்னு வந்தா எத்தனை ஏக்கர்ண்டா இது வந்து ஒரு ஏக்கருக்கு குறைய நண்பர்களே. ஓகேவா, ஒரு ஏக்கருக்கு சொட்டு குறைய இந்த காணி.
பெரிய காணி தான், ஒரு ஏக்கருக்கு சொட்டு தான் குறைய. இந்தா இந்த என்ன மரம்? தேங்காய். இதுல ஒரு தேக்கு மரம் ஒன்று நிக்குது. தேக்கு மரம் தான். இதுல ஒரு தேக்கு மரம் ஒன்று நிக்குது. ஓகே, இந்த காணி வந்து உறுதியெல்லாம் கிடையாது, போமிட் தான். ஓகே, உறுதியண்டு நீங்க பயப்பட வேண்டாம். இது வந்து போமிட் தான் இந்த காணி. ஓகேவா? பாத்தீங்களா நண்பர்களே? நண்பர்களே, தேங்காய் நீங்க தென்னை மரம் இருக்கிற காணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் லாபம் நண்பர்களே. ஏன்னு சொன்னா தென்னை மரத்தால நிறைய லாபம் எடுக்கலாம் நீங்க. ஓகேவா? அப்ப பயிர்களை விதைச்சா அது வந்து அந்த அந்த அறுவடை நேரம் வெட்டி எடுத்துருவீங்க. ஆனா தென்னை மரம் அப்படி கிடையாது, வருஷ கணக்குல இருக்கும் தென்னை மரம். ஓகேவா? அதனால உங்களுக்கு தென்னை மரம் இருக்கிற காணி பார்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் தான் நண்பர்களே. உங்களுக்கே தெரியும் தானே தென்னை மரம் எவ்வளோ லாபத்தை கொடுக்குன்னு. அதனால தென்னை மரம் இருந்தா இப்போதான் சில சில மரங்கள்லாம் காய்க்குது. தென்னை மரம், சாரி தேங்காய். பார்த்தீங்களா? பாருங்க, பக்கத்துல எல்லாம் வீடு இருக்குதான் நண்பர்களே. ஒரு குட்டி கேட்டு தான். பக்கத்துல எல்லாம் வீடு இருக்குது. அந்த அங்காலையெல்லாம் அங்காலேயும் ஒரு வீடு இருக்குதா. இதுல ஒரு மதில் கட்டியிருக்காங்க நண்பர்களே. அங்காலேயும் வீடு இருக்குது, இஞ்சாலையும் வீடு, இஞ்சாலையும். இதான் வந்து பாதை. ஓகேவா? அந்த காணிக்கு இப்படி இப்படிதான் வரணும் நண்பர்களே. வந்தீங்கன்னா இதுல தான் அந்த காணி இருக்கு நண்பர்களே. பாருங்க, பார்க்கவே தெரியுதுல்ல, எவ்வளவு அழகா இருக்குல்ல. Very nice, wonderful. சத்தியமா இந்த காணி வந்து சூப்பரா இருக்கு, பார்க்கவே தெரியுது. மதுரெல்லாம் கண்டிச்சால இதெல்லாம் இதை மதுரை பார்த்துட்டு முடிவு எடுக்கிறேல. இது வேலி தான் போட்டிருக்காங்க. ஓகேவா? தூண் போட்டு நண்பர்களே, தூண் போட்டு இது கம்பி போட்டிருக்காங்க. ஓகேவா? தகரமெல்லாம் அடிக்கல, தூண் போட்டு கம்பி போட்டிருக்காங்க. ஓகேவா? சுத்தி வேலியெல்லாம் அடைச்சிதான் இருக்குது. காணி வந்து ஓப்பனாலாம் ஒன்றும் கிடையாது. காணி வந்து சுத்தி வேலி தான் அடைச்சிருக்குது. காணி வந்து சூப்பர் காணி நண்பர்களே. தென்னை மரமெல்லாம் இருக்குது. இடைக்குள்ள இடைக்குள்ள வேப்ப மரம், மரங்கள்லாம் இருக்கு பாருங்க, மரங்கள் எல்லாம் இருக்குது. ஓகே நண்பர்களே, காணியை சுத்தி வந்து இதுல வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குது. ஓகேவா? கிணறுப்பா தண்ணி தண்ணி மழை நேரம் தானே, தண்ணி புல்லான் நிறைஞ்சிருக்கு நண்பர்களே. ஓகேவா? கிணறு குழாய் கிணறெல்லாம் கிடையாது, குழாய் அடிக்கல, கிணறு தான் இருக்கு நண்பர்களே. ஓகே, இது வந்து கிணத்து புட்டி. இந்த புட்டியில ஏறி நின்று பார்த்தா தெரியும். இதான் சுத்தி இங்காலெல்லாம் வீடு தான் இருக்கு, வீடுகள் தான் இருக்குது. பாத்தீங்களா? இந்த புட்டிக்கு மேல ஏறி நின்று காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு காணி.
உங்களை கேட் இருக்குது, அங்கெல்லாம் வீடு தான் இருக்குது. ஓகே, 37 தென்னை மரம் இருக்கு நண்பர்களே. நண்பர்களே, ஸ்ரீலங்கா நம்பர், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நண்பர்களே, இந்த வீடியோஸை முழுசா பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. காணி வாங்குறவங்களும் சரி, காணி வாங்காதவங்களும் சரி, முழுசா பாருங்க. அப்பதான் நம்மளோட ஊர்ல இருக்கிற காணி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் நண்பர்களே. அதுக்காக தான் வீடியோஸ். காணி வாங்குறவங்களும் நீங்க வடிவா முழுசா பாருங்க. நம்பர் வந்து இந்த வீடியோஸுக்கு இடையில தான் நம்பர் போட்டிருக்கேன். ஓகேவா? வீடியோஸுக்கு இடையில நம்பர் போட்டிருக்கேன். இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து காணி என்ன விலைக்கு போகுது, என்ன விலைக்கு கொடுக்குறீங்கன்னா அவங்கள்ட்ட அந்த போன் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. ஓகே நண்பர்களே, பார்த்தீங்களா? பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல. சுற்றி வீடு தான் நண்பர்களே. அங்கே ஒரு வீடு ஒன்று இருக்குது, இந்த இஞ்சாலெல்லாம் வீடு இருக்குது, சுற்றி வீடு தான் இருக்குது நண்பர்களே. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகே, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது நண்பர்களே. நண்பர்களே, இந்த காணியில் வந்து உழுதுருக்காங்க, சரியா? உழுதுருக்காங்க. ஏற்கனவே வந்து இந்த காணியில் வந்து கச்சான் போட்டிருக்காங்க, பயிறு போட்டிருக்காங்க, உளுந்து போட்டிருக்காங்க. ஆனால் எல்லாம் லாபம், நல்ல லாபம் தான். அந்த காணியில் வச்சா எல்லாமே நல்லா வருது, நம்ம நல்லா வந்தது. அவங்க அறுவடை செஞ்சு லாபம் எடுத்துக்கிட்டாங்க நண்பர்களே. ஆனால் இப்போ இந்த காணியை உழுதுருக்காங்க. உழுது இப்போ வந்து தென்னை மரம் தான் நிற்கிது. இந்த காணியில் பார்க்க தெரியுது, தென்னை மரம் தான் நிற்கிது. தென்னை மரம் பிரயோசனமான தென்னை மரத்தை வச்சிருக்காங்க நண்பர்களே. உண்மையாக நீங்கள் இந்த காணி வாங்கிக்கோங்க, நல்ல காணி நண்பர்களே. நல்லா வந்து என்ன சொல்கிறது, இப்போ நீங்கள் என்னென்ன பயிர் விட போகிறீங்களோ எல்லாமே நல்லா வரும். வீடும் கட்டலாம் நண்பர்களே. வந்து இந்த வட்டக்கச்சியில் இந்த காணியை வாங்கிக்கோங்க. இதுக்கு நான் பொறுப்பு. இந்த காணி வந்து சூப்பர் காணி. ஓகேவா? வந்து காணியை வாங்கிக்கோங்க. காணி வந்து ஒரு ஏக்கருக்கு சொட்டு குறைவு நண்பர்களே. நம்பரும் போட்டிருக்கேன், அந்த நம்பரை ஹோல்ட் பண்ணிக்காதீங்க. வேறு காணி இப்படி என்ன தெரிஞ்சுக்கணும்? சரி நண்பர்களே, காணியையும் காட்டி காணியை பற்றி தகவலையும் சொல்லிட்டேன் நண்பர்களே. இந்த காணியை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கொள்ளணும், கதைக்கணும்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோஸுக்கு இடையில ஒரு நம்பர் போடுவேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கதைங்க, விலையிலும் கேட்டுக்கொள்ளலாம். அடுத்தது வந்து இப்போ யாருக்காவது காணி விற்கணும்னு சொன்னீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு காணி விற்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் நண்பர்களே. இந்த வீடியோஸை முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்கள். முடிஞ்ச அளவு உங்கள் நண்பர்களாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோ நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.